வாழ்வில் எல்லா செல்வங்களும் எல்லா நலமும் நல்லா புகழும் பெற்று வாழ்வீராக. அந்த சதாசிவம் ஆண்டவனை மனதார பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஐயா பாருங்கய்யா, ஓம் நம சிவாய, சம்போ மகாதேவா ஐயா, ஓம் நம சிவாய. ஐயா இதான் சதாசிவம், பார்த்துங்க ஐயா. இந்த மலைக்கு வந்தால் தீராத நோய்கள், தீராத பிரச்சனைகள், இந்த ஏவல் பில்லி சூனியம் வைப்பு அதில் மாட்டிக்கிட்டு தவிக்கிறவங்க இந்த மலைக்கு வந்தீங்கன்னா ஐயனை பார்த்தீங்கன்னா சதாசிவம் ஐயனை, தென்னாளுடைய சிவனை, எந்நாட்டவருக்கும் இறைவனை சந்திச்சிங்கன்னா நல்லதே நடக்கும் ஐயா, நல்லதே நடக்கும். இந்த கோணையில் ஐயாவை பார்த்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு நைட்டு இரவு தங்கிட்டு ஐயன்ட்டே படுத்து.